வெறுமனே ரெண்டு கோயிலை சுத்தி வந்துட்டாலே நாம இந்துக்கள்னும் நம்முடைய அடுத்த தலைமுறை இந்துக்களா வாழுதுன்னும் நம்மள நாமளே ஏமாத்திட்டு தெரிஞ்சா ஏன் கன்வர்ஷன் நடக்காது? ஏன் தீவிரவாதம் பெருகாது? உன் வீட்டு உணவை உன் குழந்தைக்கு தர மறுத்ததனால் அவன் ஹோட்டல்ல போய் சாப்பிட ஆரம்பிக்கிறான். என்ன பண்ண முடியும்? அப்புறம் ஐயோ கன்வெர்ட் ஆயிட்டான், ஐயோ தீவிரவாதி ஆயிட்டான், ஐயோ லவ் ஜிகாத் நடந்துச்சு, ஐயோ இந்த ஜிகாத் நடந்துச்சு, அந்த கன்வர்ஷன் ஆகி போயிட்டான். ஏன் நடக்காது? வேகமாக மோசமாக அடுத்த தலைமுறையை இழந்து கொண்டிருக்கின்ற ரிலீஜியன் இந்துக்கள். இது உங்களுக்கு கெட்ட செய்தி. வம்சத்தை இழந்தீர்களானால் பிண்ட தர்ப்பணம் செய்வதற்கு வம்சம் வாரிசு இல்லாமல் பேயாய் திரிவீர்கள். உங்களுக்கு ஏழு தலைமுறைக்கும் சனாதன இந்து தர்மத்தின்படி முறையாக பித்ருகர்மா செய்து பிண்ட தர்ப்பணம் கொடுக்கப்பட்டால் மட்டும்தான் நீங்க பித்ருலோகத்துல நிம்மதியா இருந்து அடுத்தடுத்த லோகங்களுக்கு டிராவல் பண்ணி பரமுக்தி அடைய முடியும். இந்த ஞானத்தை எல்லாம் உங்கள் அடுத்த தலைமுறைக்கு சொல்லாமல் விட்டீர்களானால் அவர்களை சோசியல் மீடியா இன்ஃபுளுசர்ஸ் வளர்த்துட்டு இருப்பாங்க. மீடியால இருந்து கத்துறீங்க, ஐயோ பதினெட்டு வயசு ஆச்சு, ரெண்டாவது நாள் ஓடி போயிட்டா என் பொண்ணு, நான் என்ன பண்றது, அழறீங்க. ஏன் சிறு வயதிலிருந்தே இந்த ஞானத்தை கொடுக்க ஏன் மறந்தீர்கள்?